ஹாய் வீஸ், இன்னைக்கு கேட் ஃபார்ம்லேருந்து கேட் பேசுகிறேன். நீங்கள் நம்ம பண்ணையோட அப்டேட் பார்ப்போம். இது ஒரு நாலு புல்லு எட்டயபுரம். இது சேல்ஸுக்குள்ள சண்டைக்கு நிறுத்தியிருக்கு. நல்லா சண்டைக்காரன் தான், நல்லா ஆயுதம். இந்த உடம்பு தான் போடலை, இது ரெடி பண்ணு கடை. கொங்கு நம்மளுடைய பிரம்மாண்டம், நம்ம கட்டுத்தரையில் பெருவெட்டு ஜமுனாபுரி கொங்கு, நல்ல பெருவெட்டு, அன்சைஸ். ரெண்டு புல்லு தான், ஆனால் ரெண்டு புல்லு இளம் புல்லு தான், நல்லா ரெண்டு புல்லு நாட்டுக்கடா, மண்டை சேவலை ரெண்டு புல்லு தான். இது நல்லாயிருக்கு. இது நார்மல் கடை தான். இது ரெண்டு புல்லு, ரெண்டு புல்லு நாட்டுக்கடை, கருமர கடை. நல்ல தலை செட்டு, நல்ல எடை, நல்ல சண்டையும் கூட, நல்ல சண்டை. ஆளை நடக்கக்கூடாது இடையில, அந்தளவுக்கு விட்டு உரசும். இது ஒரு ரெண்டு புல்லு கொங்கு, கண்கருப்பு. இது நல்ல பருவெட்டு, ரெண்டு புல்லு தான், நல்ல பருவெட்டு. நேரில் பார்த்தா இன்னும் நல்லா பருவெட்டை தெரியும். நல்லா அழகன், நல்லா சண்டைக்காரன் கூட. கிட்ட எல்லாம் கிட்ட தான் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம கடுத்தரையோட வில்லன், ஓவர் சேட்டைக்காரன், நல்லா சேட்டை பண்ண. மூலி குறுமூலி குறும்பது, ஒயிட் குறும்பை, நல்ல பார்வையான கடை, நல்லா முடி தூக்கு, நல்ல பார்வையான கடை. இது ரெண்டு புல்லு தான். இது ரெண்டு புல்லு, ரெண்டு புல்லு கண்கருப்பு நாட்டுக்கடா, நல்லா அழகன். நம்ம பண்ணையோட புறாக்கள் தவிடால் தான். ஜாதி புறாக்கள் இருந்துச்சு, சேல்ஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வச்சுக்கிறது இல்லை. கிராமத்தில் இருக்க வாசி கொஞ்சம் ஜாதி புறாக்கள் அதிகமாக தாக்கு பிடிக்க மாட்டேன்னுச்சு. கூண்டு வந்து நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். நல்லா செலெக்ஷன் பண்ணி பண்ணோம். பூராமே சிமெண்ட்டில் பண்ணது, ஃபுல்லாக கல் பிளாக்.
நல்லா நீண்ட நாள் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு செஞ்சு. இதான் நம்ம பண்ணையோட ஃபுல் வியூஸு. பக்கத்து பக்கத்துலாம் கட்டி போட்டுருக்கு. கிடாக்கள் மேலே அப்படியே புறா, மாடு, வெள்ளாடுகள். இது அடுத்த வாரிசு குட்டி எடுத்து போட்டிருக்கோம், டேப்லெட் குட்டி.
பத்து பாலம் இருந்தாலும் ரெண்டாம் பாலம் போல இல்ல. பத்து பேரு சுத்தி வளைச்சாலும் எங்க பாலம் குறைஞ்சதில்லை.
உனக்கான வேலை.
உடம்ப வலிமையாக்க ஆயிரம் வழிகள் இருக்கு, மனசை வலிமையாக்க.
ஸ்பார்டன்ஸ் பின்வாங்குவதும் இல்லை, ஸ்பார்டன்ஸ் சரணடைவதும் இல்லை.
வாழெடுத்தா ரத்த ருசி காட்டி வைக்கும் பழக்கம் எங்க குல வழக்கமடா. நாங்க வம்பு சண்டைக்கு போறதில்ல, வந்த சண்டைய விடுவதில்லை. வரி புலி நான் தட்டி வச்சா புலி அடங்கும், எட்டு வச்சா மலர் உருக்கும், தொட்டதெல்லாம் தொலங்க போகுதடா.